அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அநேக வணக்கங்கள். சீதாப்பழத்தின் மருத்துவ குணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். காற்றழுத்த வேறுபாடுகள் காரணமாக பெருமளவிலான மாசுகளையும் கரோனா, எபோலா, ஒமிக்ரான் போன்ற அடுத்தடுத்து சவால்களை, நோய் தொற்றுகளை ஏற்படுத்தி வருகின்றன. அதிலும் மழைக்காலம், பனிக்காலம் என்றால் கடும் சவால்தான். ஆனாலும் யமனையே விழுங்கி ஏப்பமிடும் திறனை வளர்த்து கொண்டுள்ள மனிதன் பருவநிலைக்கு தக்கவாறு தனது உணவு பழக்கங்களையும் மாற்றிக்கொண்டு விட்டான். நோய்கள் தன்னை தாக்காமல் காத்துக்கொள்ளும் முயற்சிகளில் ஒன்றுதான் சீதாப்பழம் உண்பதும். இதில் vitamin A, vitamin B complex, vitamin C, magnesium, calcium, potassium, இரும்புச்சத்துக்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. இது இரத்த நாளங்களை விரிவடையச் செய்யவும் அதன் வாயிலாக இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் வல்லமை பெற்றது. எனவே உயர் இரத்த அழுத்தமோ அல்லது இரத்த அழுத்த குறைவோ ஏற்பட விடாது. இரத்த நாளங்களில் ஏற்படும் கொழுப்பு அடைப்பை சீத்தாப்பழம் தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை சேர விடுவதுமில்லை. இதில் அடங்கியுள்ள குளுக்கோஸும் சுக்ரோஸும் உடலுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி, அதாவது உடனடி சக்தியை அளிக்க வல்லவை. உயர் இரத்த அழுத்தமுள்ள நோயாளிகளுக்கு நன்மருந்து சீத்தாப்பழம். அதிலுள்ள பொட்டாசியமும் மக்னீசியமும் இதற்கு உதவுகின்றன. சீத்தாப்பழம் அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு இதய நோய் தாக்குதல் ஏற்படுவது இல்லை. சீத்தாப்பழத்திலுள்ள தாமிரச்சத்து உணவு செரிமானத்திற்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் ஏற்படாதிருக்கவும் உதவுகின்றன. அமிலத்தன்மை, அதாவது அசிடிட்டியால் அவதியுறுவோர் அடிக்கடி சீத்தாப்பழம் சாப்பிடுவது நல்லது. ஊட்டச்சத்து நிபுணர்களது கருத்து இது. உடல் எடை குறைப்புக்கும் மலச்சிக்கல் தீரவும் சீத்தாப்பழம் உதவும். வயிற்று புண்ணையும் இது குணப்படுத்துகிறது. ஜீரண சக்தியை அதிகரித்து பித்தம், வாந்தி, தலை சுற்றல் ஆகியவை கட்டுப்படுத்தப்படுகின்றன. குளிர்காலத்தில் ஏற்படும் தோல் வறட்சிக்கு சீத்தாப்பழம் சிறந்த மாற்றாக அமைகிறது. மன அழுத்தத்தை குறைத்து மனத்தை சீராக வைக்கும் செரட்டோனின் போன்றவை இதிலுள்ள விட்டமின் பி சிக்ஸ் தருகிறது. கண்களுக்கும் மூளைக்கும் சீத்தாப்பழத்தில் உள்ள விட்டமின் ஏ நன்மை தருகிறது. ஆஸ்துமாவை தடுக்கிறது. காசநோய் உள்ளவர்களுக்கும் சீத்தாப்பழம் நல்லது. இரத்த சோகையை போக்குகிறது இப்பழம். இதிலுள்ள இரும்புச்சத்து குறிப்பாக பெண்களுக்கு பேருதவி செய்கிறது. ஹிமோகுளோபினை மேம்படுத்துகிறது. இதிலுள்ள கால்சியம் பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலுவூட்டுகிறது. இதிலுள்ள ஒபிசோஜெனிக் நீரிழிவு மற்றும் புற்றுநோயை எதிர்க்கும் திறன் கொண்டது. இத்துணை நன்மைகளையும் கொண்டிருப்பினும் கூட அளவுக்கு மீறி சீத்தாப்பழம் உண்பதும் கெடுதலாகிவிடும். எனவே தேவையான அளவு உபயோகித்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.